ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை நீ காண்பாய். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாக கொண்டபடியினால் வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எத்தனை பேர் ஆண்டவரை நேசித்த ஆண்டவரை என் கூடாரத்துக்குள் வாங்கன்னு சொல்லி அழைக்கிறீர்களோ அத்தனை பேர் குடும்பத்திலேயும் எந்த வாதைகளும் அணுகுவதில்லை, எந்த பொல்லாப்பும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று நல்ல ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் கூடாரங்களில் எந்த வாதையும் அணுகக்கூடாது, எந்த பொல்லாப்பும் அணுகக்கூடாது. வீட்டின் நிலைக்கால்களில் இயேசுவின் இரத்தம் பூசி நாங்கள் முத்திரை செய்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொள்ளை நோய்கள் எங்களை தாக்கக்கூடாது, பலவீனங்கள் எங்களை தாக்கக்கூடாது, பிரச்சனைகள் எங்கள் மீது மோதக்கூடாது. தேவன் எங்கள் கூடாரத்தில் தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவனுடைய கரம் ஆளுகை செய்யட்டும். தேவன் அந்த குடும்பத்தில் உலாவும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள், கண்ணிகள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி கொடுத்து அந்த கூடாரங்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.